அக்கா கடைக்கு போயிட்டு வரலாம் வரியா? ஜாமான்லாம் இல்லை, போய் வாங்கிட்டு வருவோம். இப்போ எங்கடி வர்றது உமா? வேலைலாம் கிடக்கு, ஒரு வேலை வர பார்க்கல, அலுப்பா இருக்குடி, எப்படி வர்றது? இது ஏன்டி எங்கே வருது? யாருக்கா? என் அன்னைக்கு சண்டை போட வருதா? தெரியலையே.
ஏன்டி இப்படி நிற்கிறீங்க? நான்லாம் சண்டைலாம் போட வரல இன்னைக்கு, பயப்படாதீங்க, நான் சண்டைலாம் போட வரலடி.
வாங்கக்கா.
ஏ சீதா, அதிர்ச்சி படாத, நான் சண்டைலாம் போட வரலடி, சமாதானமாக பேச தான் வந்தேன்.
ஓ அப்படியாக்கா, வாங்கக்கா வாங்க.
ஆமாம், என் அத்தை எங்கே? அத்தை ஒரு பொம்பளை கல் மாதிரி உட்காந்துருக்கேன், உங்களுக்கு கண்ணு தெரியலையா?
இங்கே இருக்காங்க பாருங்க.
தெரியுது தெரியுது. அத்தை எப்படி அத்தை இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது என்னடி அம்மா? அத்தை அம்ல அத்தை யாரு அத்தை? ஏன் அத்தை தானே அத்தை நீங்க? யாரு அத்தைங்கிறீங்க? என்னடி அம்மா, என்னைக்கே இல்லாத கூத்து இன்னைக்கு நடக்குது, என்னைக்கே இல்லை திருவிழா இன்னைக்கு நடக்குது, என்ன அது என்ன அது?
என்னக்கா இது புதுசாக இருக்கு? நான் தாண்டி நானும் மறைச்சி போய் நிற்கிறேன்.
அத்தை உடம்புலாம் எப்படி அத்தை இருக்கு? நல்லா இருக்கா? மாத்திரைலாம் சாப்பிட்றீங்களா? ஏன் அத்தை உடம்புலாம் நல்லா இருக்கா, மாத்திரைலாம் சாப்பிட்றீங்களான்னு கேட்குறேன், மேலே பார்க்குறீங்க? இல்லை மானங்கனா இருட்டிக்கிட்டு மழைகளை வருதா என்ன, மழை வரப்போதா என்னான்னு பார்க்குறேன். மழைலாம் வரல அத்தை, நீங்கள் என்னத்துக்கு சொல்கிறீங்கன்னு எனக்கு நல்லா புரியுது. மழைலாம் வரல, நல்லா வெயிலுக்கா இருக்குது. என்ன பாருங்க, என்னத்துக்கு பார்க்குறேன் என்னத்துக்கு சொல்கிறேன்னு புரியுதுல உனக்கு? என்னையும் அத்தைன்னு கூப்பிட்ற? ஆமாம் அத்தை, உங்களை தான் அத்தைன்னு கூப்பிட்றேன். வீட்டுக்கு வாங்க அத்தை. என்ன வீட்டுக்கு வரவா? எந்த வீட்டுக்கு? எத்தனை வீடு இருக்கு? நம்ம வீட்டுக்கு தான் அத்தை. என் வீட்டுக்கு, உங்கள் வீட்டுக்கு, உங்கள் பிள்ளை வீட்டுக்கு, நம்ம வீட்டுக்கு தான் வர சொல்கிறேன், வாங்க அத்தை.
என்னடி உமா? என்னக்கா இது அதிர்ச்சி மேலே அதிர்ச்சியா இருக்கு?
ஏ நீ யாரு? காமாட்சி தானா? எப்போதும் நான் சிடு சிடுண்டு விழுந்து உங்களுக்கு என் மேலே நம்பிக்கையே இல்லையா பாருங்க. உங்கள் காமாட்சி தான் பேசுகிறேன். காமாட்சி சிடு சிடுண்டு எப்போதும் இருப்பேன் அத்தை. நான் இப்பெல்லாம் திருந்திட்டேன் அத்தை. என் மனசுல யூ இறக்கம் எல்லாம் இருக்கு அத்தை. ஆமாம், உங்கள் பிள்ளை எங்க அத்தை? உங்கள் பிள்ளைய கூப்பிடுங்க அத்தை.
என்ன என் பிள்ளையா? எந்த பிள்ளை? ஏன் உங்களுக்கு எத்தனை பிள்ளை இருக்கு? உங்க பிள்ளை ஒரு பிள்ளை முருகன் தானே? ஒரு பொண்ணு இருக்கு, பொண்ணு ஊர்ல இருக்கு. முருகனை தான் கூப்பிட்றேன் அத்தை. அத்தே உங்களுக்கு என்ன ஆச்சு? ஏன் நெஞ்சே பிடிக்கிறீங்க? ஏண்டி நீ ஒன்று ஒன்றா சொல்லும் போது எனக்கு அதிர்ச்சி வந்து நெஞ்சே வெடிச்சு போற மாதிரி இருக்குடி. யாருடி நீனு? காமாட்சி தானாடி? என்னத்த நீங்க உன்ன என்ன நம்ப மாட்டீங்க. உங்க காமாட்சி, உங்க மருமவ காமாட்சி தான் அத்தை. காமாட்சி தான் அத்தை. உங்க பிள்ளைய கூப்பிடுங்க அத்தை. ஏ முருகா, முருகா, ஏமா இங்க வாடா, சீக்கிரம் வாடா. அங்க வந்து அதிசயத்தெல்லாம் பாருடா, வாடா சீக்கிரம். நான் வரேம்மா, வரேன். அம்மா ஏன் நெஞ்சு பிடிச்சிட்டு உட்காந்துருக்கீங்க? நெஞ்சு வலியா? நெஞ்சு வலியே வராம தாண்டா இருக்கு. திரும்பி பாடுறா. காமாட்சி, ஏன் காமாட்சி என்ன சதி? காமாட்சி தாங்க. ஏங்க இப்படி அதிர்ச்சி படுறீங்க எல்லாரும்? உங்க காமாட்சி தாங்க, உங்க மனைவி காமாட்சி தான் பேசுறேன். காமாட்சி நீ தான் பேசுறியா? ஏங்க இங்க வந்து இருந்துகிட்டு கஷ்டப்படுறீங்க? வாங்க வீட்டுக்கு. நீங்களாம் அத்தையும் இப்போ ஏன் என் பின்னாடி வீட்டுக்கு வரணுங்க. உங்களை ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு போறதுக்கு தான் நான் வந்திருக்கேன். என்ன வீட்டுக்கு அழைச்சி போறதுக்கா? எந்த வீட்டுக்கு? தமாசா பேசுறீங்க. அத்தை சொல்ற மாதிரியே நீங்களும் சொல்றீங்க. எந்த வீட்டுக்கு அழைச்சி போறதுக்கு நான் வந்திருப்பேன்? நம்ம வீட்டுக்கு தான், நம்ம வீட்டுக்கு தான் அழைச்சி போறதுக்கு வந்திருக்கேன். வாங்க ரெண்டு பேரும்.
என்னடி இது உமா, விரட்டி விட்டு அவர் வேற கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. என்ன வந்துச்சு காமாட்சி அக்காக்கு? ஏன்க்கா தலையில கிளையில அடிபட்டு மூளை கிளை கலந்து போயிடுச்சா? என்ன ஐசியம் தெரியலடி.
ஏண்டி காமாட்சி, தலையெல்லாம் ஏதாவது அடிக்கடி பட்டுருச்சா? கீழே கீழே வந்துட்டியா? ஏன் அத்தை அப்படி கேட்குறீங்க? நீ பேசுகிற பேச்செல்லாம் பார்த்தா அப்படி இருக்க, பழசெல்லாம் மறந்து போன மாதிரி இருக்கு. சொல்லுங்கள, பழசெல்லாம் மறந்துட்டு இப்போ புதுசாக பேசுகிறான்ட்டு. அதே மாதிரி உனக்கு வந்துருச்சா? போங்க அத்தை, எப்போதும் இந்த அத்தைக்கு கிண்டலு தான். அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை. நான் தான் உங்களை ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு போகிறதுக்காக வந்திருக்கேன் அத்தை. வாங்க அத்தை, என் புருஷனையும் என் அத்தையும் அழைச்சிட்டு போய் என் வீட்டில் வச்சுக்கணுன்ட்டு வந்திருக்கேன். அம்மா என்னம்மா இதெல்லாம் நடக்கிறதுலாம்? ஒன்றுமே புரியலடா எனக்கு, ஒன்றுமே புரியல. அத்தையே தலையெல்லாம் அடிச்சுக்காதீங்க, தலையெல்லாம் கையை வைக்காதீங்க, தலைவலி வந்துட போகுது. வாங்க அத்தை வீட்டுக்கு. எவ்வளோ நேரமாக கூப்பிட்டுட்டு நிற்கிறேன். சமைச்சுலாம் வச்சுருக்கேன். கறி எடுத்து இன்னைக்கு சமைச்சு உங்களுக்கு பிடிச்ச கறி குழம்பு எல்லாம் வச்சிருக்கேன் அத்தை. வாங்க அத்தை.
இந்த பொம்பளை எங்கேருந்து வந்துச்சு? அடி பட்டு பட்டு சீக்கிரம் வாங்கடி, எல்லாரும் வாங்க, இங்க வந்து பாருங்க. வாங்க அத்தை வீட்டுக்கு வாங்கங்க வீட்டுக்கு. அம்மாவை அழைச்சிக்கிட்டு அத்தையை நீங்களாம் இப்போ உடனே வீட்டுக்கு வரணும் என் கூட. அடியே பட்டு என்னடி செய்றீங்க, சீக்கிரம் வாங்கடிங்க. ஏமா அப்படி ஒடியார் ஒடியார்னு கூப்பிடுற, என்ன ஆச்சு? அடியே கூறுகட்ட செருக்கி பாருடி அங்க. போங்க, நீங்க கூப்பிட்டா பெருக்கி வரா மாதிரி தெரியல. வாங்கப்பா வாங்க, கையை பிடிச்சி அழைச்சிட்டு போறேன். அத்தை பின்னாடியே வந்துடுவாங்க, நீங்க வந்துட்டீங்கடா. காமாட்சி கையை விடு காமாட்சி. ஏன் புருஷன் கையை பிடிக்கிறதுக்கு என்ன? வாங்க. ஏய் அவர் கையை விடு. என்னது கையை விடணுமா? ஏன் புருஷன் கையை பிடிக்கிறதுக்கு எனக்கு இல்லாத உரிமை யாருக்கடி இருக்கு? அந்த உரிமை என்னை கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி இருந்திருக்கு. இப்பதான் என்ன கல்யாணம் பண்ணிட்டு வந்தாரே. என்ன கல்யாணம் பண்ணிட்டு வந்த இருப்பாரு, உனக்கு என்ன உரிமை இருக்கு? வாடி பஞ்சம் பழக்க வந்தவள, என்ன திமிரு உனக்கு? நான் என் புருஷனை டைவர்ஸா பண்ணியிருக்கேன், டைவர்ஸ் ஆடி பண்ணியிருக்கேன். எனக்கு தாண்டி எல்லா உரிமையும் இருக்கு. இதுக்கு பேர் என்னடி தெரியுமாடி உனக்கு? இது உன் கழுத்தில் இருக்காடி, எடுத்து கட்டு பார்ப்போம். இதுதான் தாலி. இதுக்கு என்ன அர்த்தம்னு உனக்கு தெரியுமா? என்ன அர்த்தம்னு தெரியுமாடி? கழுத்தில் மணியை போட்டு வச்சிருக்கேடி. நீலாம் ஒரு பொண்டாட்டின்னு ஆகிடுவேடியே. கழுத்தில் மணியை போட்டுக்கிட்டு வந்துட்டா ஒரு மாலையை போட்டுக்கிட்டு நாலு பேரை கொண்டு வந்து டொக்கு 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 மோளத்தை அடிக்க சொல்லி வந்துட்டா அது கல்யாணம் ஆகிடுமா? நான் ஊர் அறிய ஊர் அறிய உலகம் அறிய தாலி கட்டிக்கிட்டு வந்த பொண்டாட்டி நாத்தாண்டி. என் கழுத்தில் கிடக்கு பாரு தாலிந்தோ, உன் கழுத்தில் இல்லையடி. நீ வந்து அவருக்கு பொண்டாட்டி ஆகிட முடியுமா? பஞ்சம் பழக்க வந்தவளை பொண்டாட்டி அம்மல பொண்டாட்டி எங்கேருந்து வந்த பொண்டாட்டி? ஊர் அறிய நாடு அறிய கல்யாணம் பண்ணிட்டு வந்தவன் நாத்தான், நீ கிடையாது. நீ திருட்டுத்தனமா வந்தவடி, பஞ்சம் பழக்க வந்தவளை பொண்டாட்டி அம்மல. என் புருஷன் கையை பிடிக்க எனக்கு தாண்டி உரிமை இருக்கு, உனக்கு என்ன உரிமை இருக்கு? போடி, உன் மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கிட்டு உன் குடும்பம் இருக்க. பத்து பதினஞ்சுன்னு எல்லாத்தையும் டிக்கெட்டா இழுத்துட்டு வந்து வச்சிருக்கிறிய. பத்து பதினஞ்சு டிக்கெட்டை, அந்த டிக்கெட்டெல்லாம் இழுத்துக்கிட்டு உன் மூட்டை முடிச்செல்லாம் தூக்கிக்கிட்டு நீ வந்த ஊரை பார்த்து போயே சேரு. பஞ்சம் பழக்க வந்தவளை. நானும் ஒரு பொண்டாட்டி தான், நான் எதுக்கு போனேன்? நீ போகலன்னு வச்சுக்க, மரியாதையோட மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கிட்டு உன் குடும்பத்தெல்லாம் இழுத்துக்கிட்டு உன் ஊரை பார்க்க போற. அப்படி இல்லை போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து என் புருஷனை மயக்கி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்ட்டு சும்மா சொல்லி நாடகம் ஆடுறா, இதுக்கு ஒரு வழியை சொல்லுங்கன்னு போய் நான் ஏன் கேட்பேன்டி.
இந்த பாருங்க, அந்த பொண்டாட்டியை பார்த்து நிற்கிறீங்களே, இங்க பாருங்க, உங்க பொண்டாட்டி பேசுறத பாருங்க. என்னத்த நீ சொல்லி கத்துனார கதறி அழுனாலும் அவர் திரும்பி பார்க்க மாட்டாரு. அதான் முருகன். அவர் நான் பேசுறதுக்கு திரும்பி பார்க்க மாட்டாரு, நீ பேசுறதுக்கு திரும்பி பார்க்க மாட்டாரு. ஏன் அந்த ஊர் உலகமே பார்த்தாலும் பேச மாட்டாரு. அவ்வளோ பொறுமையாக உள்ள மனுஷன் அவரு. அவர் எப்படி அவரை நம்பி நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்த? கல்யாணம் பண்ணிட்டு வந்தாலும் கல்யாணம். அவர் ஒரு காலமும் உன் கூட வந்துடுவாருன்னு நினச்சிடாத. என் புருஷன் என்னோட தான் வருவார், உன்னோட ஒரு காலமாக வந்துடுவாருன்னு நீ நினச்சிடாத. அது நடக்கவும் நடக்காது. இப்பயே நான் என் புருஷனை இழுத்துட்டு போவேன், எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு, நான் இழுத்துட்டு போய் என் வீட்டில் வச்சுக்குவேன். உனக்கு என்ன உரிமை இருக்குடி? நீ வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ண முடியுமா? என்ன செய்ய முடியும் நீனு? என் புருஷன் ஆசைப்பட்டு ஏதோ உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, கொஞ்ச நாளைக்கு வாழ்ந்துட்டு போட்டோமான்ட்டு விட்டு கொடுத்தேன். நான் ஒன்றும் அவர் அப்படியே கையை கழுவி விடல, கையை கழுவிலாம் விடலடி, கையெல்லாம் கழுவாம அவரை விட்டு கொடுத்தேன். இப்போ என் புருஷனை நான் இழுத்துக்கிறேன். இதில் என்ன இருக்கு? நீ சொல்ல வேணாம், அவர் சொல்லட்டும் என்ன வேணுன்ட்டு வேணான்ட்டு. அவர் சொல்லிடுவாரா? அவரை கேளு. நீ எவ்வளோ கெஞ்சி கெஞ்சினாலும் அவர் சொல்லவே மாட்டார்.